Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி நார்த்தங்காய் சாதம் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் கடுகு எண்ணெய் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். நான் ஒரு ஒன்றரை நார்த்தம்பழம் போல் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை பழம் போல் நார்த்தம்பழம் எடுத்திருக்கேன். ஒன்றரை பழம். பாதி பழத்தை ஜூஸுக்கு எடுத்துக்கிட்டேங்க. கட் பண்ணி வைக்காதீங்க, உடனே இது பண்ணுங்க. இல்லை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜிலையாவது வைங்க, வெளியில் வைக்காதீங்க கட் பண்ணால். நார்த்தம்பழம் ஒரு ஒன்றரை பழம் பிழிஞ்சதுங்க. இதில் விதையை எடுத்துருங்க, ஒரு விதை கூட இல்லாமல் எடுத்துங்க. இப்போ நம்ம பிழியும் போது இந்த மாதிரி பல்ப்போடு பிழிங்க. பல்ப்பு இருக்கணுங்க இதில், அந்த உள்ள சதை பகுதின்னு சொல்லுவோம்ல, அது இருக்கணுங்க. அதோட பிழிஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் சாராக அப்படி வடிகட்டுவாங்க ஒரு சிலர். விதையை ஒண்டி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா விதை ஒண்டி எடுத்து போட்டுருங்க. விதையை எடுத்துட்டு ஒரு விதை இல்லாமல் பார்த்துங்க. இந்தமாரி பல்ப்போட பிழிங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்ம இப்போ அந்த நார்த்தம்பழத்தை இப்படி தாங்க பிழிவோம். நம்ம எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம்லாம் இப்படி தான் பிழிவோம். பிழியும் போது அதுக்கு வெறும் ஜூஸ் ஒண்டி தாங்க வருங்க. அந்த பல்ப்பு உள்ளேயே மாட்டிக்கும், எல்லாம் உள்ளேயே இந்த இது உள்ளே சிக்கிக்குங்க, அந்த பல்ப்பு வராது. நம்ம என்ன பண்ணோம், இப்படி உல்ட்டா பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் இப்படி நல்லா பிழிஞ்சிட்டு சாறை இப்படி கொஞ்சம் பிரி பாதி சாறை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி உல்ட்டா பண்ணினீங்கன்னா, இப்படி உல்ட்டா பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நம்ம இப்படி இப்படி பண்ணியும் போது அது அழகாக அந்த அந்த சதைப்பகுதியும் இதில் வந்துருங்க. இதில் கலெக்ட் ஆகிடும். கலெக்ட் ஆகிடவுடனே விதையை ஒண்டி இந்த ஸ்பூனால் ரிமூவ் பண்ணிங்க. இந்த சதை நமக்கு இதுக்கு கிடைக்கும், ரொம்ப நல்லதுங்க. புளிப்பு தன்மையும் நல்லா ஜாஸ்தி கிடைக்கும். அது நல்லா டேஸ்ட்டும் இருக்குங்க. அது அது புளி நல்லா இருக்கும். அது சாதத்துக்கு அவசியம் அதுமாரி பண்ணுங்கள். ஜூஸுக்கும் அதேமாரி பண்ணுங்கள். என்னென்னா இதில் தண்ணி இல்லாமல் பார்த்துங்க. நம்ம பிழியிறோன்னு அவசரத்தில் இதை போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதுக்கு தான் ரொம்ப பேர் எல்லோரும் இப்படி தான் புழிவாங்க. பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும், இப்படி தான் புழிவாங்கங்க. இதில் பாதி தான் வரும் நமக்கு, பாதி உள்ளே இருக்கும். டேஸ்ட்டும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் ஜூஸு கூட அப்படி தாங்க பிழிஞ்சு வச்சுருக்கேன். பாதி இதை ஜூஸாக பிழிஞ்சிட்டுங்க. நாட்டு சக்கரை சால்ட்டு போட்டிருக்கேங்க. அதை அப்படியே ஸ்பூனில் கலந்துட்டா ரெடி ஆகிடும். பாதி பழத்தை அதை மாரி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வாங்க நம்ம சாதம் இது பண்ணி ரெடி பண்ணிடலாம். கடுகு வெடிச்சு வெடிச்சிருச்சுங்க. மிளகாய் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்த பருப்புங்க. எப்போவுமே நாங்கள் பொட்டுக்கடலை தான் போடுவேன். இப்போ கொஞ்சம் வீடியோக்கோசரம் போட்டுருங்க. இல்லைன்னா பல்லு முடியல, பல்லில் மாட்டும், மெல்ல முடியலன்னா பொட்டுக்கடலை ஒண்டி போட்டாலே போதுங்க. இதை நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா வறுத்துட்டேன். லைட்டாக வறுத்துட்டு நம்ம இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ வந்து மஞ்சத்தூளை போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் அந்த பச்சை வாடை போயிடுங்க. இதில் நம்ம மஞ்சத்தூளை போட்டால் பச்சை வாடை போயிடும். கொஞ்சம் பெருங்காயம் உப்பு அதையும் இதிலே போட்டுருங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா மஞ்சத்தூள் தீஞ்சிடக்கூடாதுங்க. மஞ்சத்தூளும் ரொம்ப தீயக்கூடாது. அதனால் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம சாதத்தை எடுத்து போட்டுடலாங்க. இந்த கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம சாதத்தை போட்டுடலாங்க.
கருவேப்பிலை போட்டேங்க. இப்போ கருவேப்பிலை போட்டேங்க. நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் வதக்கிட்டு லைட்டாக ரெண்டு ட்ராப் தண்ணி ஊற்றிட்டா அந்த எல்லாம் வெந்துருங்க. கொஞ்சம் வெந்துடும். அந்த பச்சை வாடையும் போயிடும். மஞ்சத்தூளோட பச்சை வாடையும் போயிடுங்க. இந்த காரம் கொஞ்சம் இறங்கும், லைட்டாக காரம் கொஞ்சம் இறங்கியிருக்கும். இந்த பருப்பும் கொஞ்சம் வெந்துருங்க. இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் நேரம் அப்படி இதாகட்டுங்க, வேகட்டும். நான் மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுங்க. அதுதான் நான் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவிலே வச்சு இதை கொஞ்சம் வேக விட்டு நான் காமிக்கிறேங்க. ஏன்னா நல்லா இப்போ ட்ரை ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருந்தேன். நல்லா அப்படி தட்டை போட்டு மூடிட்டோன்னா நல்லா இதாகிடுங்க. மூடி வச்சா நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்லோவில் வச்சிடணும். அந்த தண்ணி ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து சாதத்தை போட வேண்டியதாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த சாதத்தில் நார்த்தம்பழத்தை ஊற்றிருக்கேங்க. தெரியுதுங்களா? நார்த்தம்பழத்தை இதில் ஊற்றிட்டேங்க. நம்ம வந்து இப்போ ஏன்னா நார்த்தம்பழம் கொதிக்க விட்டால் கசப்பு வந்துடுங்க. அதில் நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா கொதிக்க விட்டுட்டோன்னா கசப்பும். அதனால் நார்த்தம்பழத்தை சாதத்தில் போட்டு இப்படி பண்ணிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கடகடன்னு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஏன்னா அந்த கசப்பு தன்மை வந்துடும். கொதிக்கி கொதிக்கும் போது ஒவ்வொரு நேரம் விதை விதை எதனா குட்டியாக கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் அதெல்லாம் கசப்பு ஆகிடுங்க. அதுக்கு தான் போட்டவுடனே கொஞ்சம் கடகடன்னு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. எலுமிச்சம்பழத்தையும் அதேமாரி சாதத்துலேயே புழிஞ்சு விட்டுங்க. எனக்கு சூடாக கொஞ்சம் சளி பிடிக்கும், பச்சையாக வேணாம் அப்படின்னா சுடு சாதத்தில் நம்ம புழிஞ்சு விட்டோன்னா, இப்போ நான் இதை சுடு சாதமாக இருக்கும் போதே கொஞ்சம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு ஊற்றிட்டேங்க அந்த சாதத்தில். இது மேலே ஊற்றிட்டு இப்போ கொட்டிட்டேன் இப்போ சாதத்தை. அந்தமாரி பண்ணால் நமக்கு சளி பிடிக்கலாம் சான்ஸ் இல்லைங்க. நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் போல் இருக்குது. கலரே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. ரொம்ப நேரம் இருக்க வேணாம், ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க. நார்த்தம்பழ சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து எலுமிச்சம்பழம் சாதம் தான் ரொம்ப பேர் லைக் பண்ணுவாங்க. இது கிடைச்சதுன்னா அவசியம் வாங்கி சாப்பிடுங்க. நார்த்தம்பழம்னு சொல்லுவோம். கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது கொஞ்சம் சின்னது போல் இருக்குது. அதனால் புளிப்பு இருக்குங்க, ஆனால் நல்லாயிருக்கு. இது அவசியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காதுங்க. செரிமான சக்தி நல்லாயிருக்கும். இந்த பித்தத்தை தணிக்குங்க. இந்த நார்த்தம்பழம் ரொம்ப பித்தத்தை, தலை சுத்தல், பித்தத்தினால தலை சுத்த இதெல்லாம் இருக்கிறத பித்தத்தை தணிக்கிறது இந்த நார்த்தம்பழங்க. எலும்புச்சம்பழம் மாதிரியும் இதுவும் நல்ல எஃபெக்ட்டுங்க. நல்லது உடம்புக்கு, குளுமை உடம்புக்கு நல்லதுங்க. அடிக்கடி இதை வெயில் வந்துருச்சு, இனிமேல் இந்த மாதிரி சாதம், இந்த மாதிரி ஜூஸுங்க. அடுத்தது இந்த மாதிரி ஜூஸு. நான் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேங்க.
போட்டிருக்குங்க. அது அதான் இந்த கலரில் இருக்குது. இது பாருங்கள், விதை கூட இருக்குது. நான் ஃபில்ட்ரு பண்ணல. குடிக்கும் போது அது அடியில் தங்கிடுங்க. எடுக்கணும் இல்லை இல்லை ரிமூவ் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். இதுவும் அந்த பல்ப்ஸ்லாம் மதக்குது பாருங்கள். அந்த பல்ப்போடு தான் போட்டிருக்கேங்க, பிழிஞ்சு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லது இது. குழுமங்க, இதுவும் எடுத்துக்கலாம் நீங்கள். சாதமும் அவசியம் அதுமாரி அடிக்கடி எடுத்துங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் அப்பயே. அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படி அழுத்தி வச்சிட்டிங்கன்னா இந்த காரம் மிளகாவில் உள்ள காரம் எல்லாமும் இறங்கிடுங்க. நம்ம கொதிக்கும் போதே கொஞ்சம் காரம் இறங்கியிருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இதுக்கு நல்லா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கார கார பொரியல் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா வத்தல் வத்தல் கூட கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்னா அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு காரம் உள்ளது எடுத்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும். ஏன்னா இது காரம் கம்மியாக இருக்கும், புளிப்பாக தான் இருக்கும், உப்பு இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதாக இருக்கும். இப்போ நான் கொதிக்க வச்சதுனால காரம் கொஞ்சம் இருக்குங்க. நீங்கள் ஒரு சிலர் கொதிக்கலாம் வைக்க வேணாம். நல்லா நாங்கள் பல்லெல்லாம் இருக்குது, நாங்கள் கிறிஸ்பாக சாப்பிட்ருவோன்னா தாளித்த உடனே நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி ஊற்றாமல் அந்த சாதத்தை எடுத்து போட்டுருணுங்க. நான் தண்ணி ஊற்றி வேக வச்சல, நீங்கள் வேக வைக்க தேவையில்லை. அப்படியே சாதத்தை எடுத்து போட்டு நீங்கள் கிளறிக்க வேண்டியதாங்க. அப்படி பல்லு முடியாதவங்கன்னா இந்தமாரி பண்ணி போட்டிங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கடிக்க முடியாத கிறிஸ்பாக பாயில். ஏன்னா ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்ருக்கிறது தான் கஷ்டங்க. அதில் இப்போ குழந்தைங்களுக்கு ஊட்டுறதும் கஷ்டம். அதனால் இந்தமாரி பண்ணுங்கள். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு தனியாக கொஞ்சம் பருப்பெல்லாம் இல்லாமல் தாளித்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லது இது. அவசியம் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. நார்த்தம்பழம் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.